இனிய நண்பர்களே, காலை வணக்கம். சத்திய சோதனைன்னு ஒரு பகுதி ஒன்று பேசிக்கிட்டு வரேன். அதனால் முதல் பார்ட்டு சொல்லிட்டேன், ரெண்டாவது பார்ட்டு சொல்கிறேன். நான் ஓடி வரும்பொழுது நகையெல்லாம் திருடி வீட்டில் ஓடி வரும்பொழுது 18 வயசு எனக்கு. நமக்கெல்லாம் என்ன நினப்புன்னீங்கன்னா, அட மிஞ்சி போனால் 2 மாதம் நாம் வச்சிருக்கிற காதல் என்பது ஒரு வாழ்க்கை பயணம் அப்படிங்கிற இந்த கதையை சொன்ன அடுத்த நிமிஷம் பாரதி ராஜாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், சீக்கிரம் கூட இந்த கதையை நான் படமே எடுத்து தீருவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் அடம்பிடிப்பான். ஒரு பணம் கொடுப்பான். கொடுக்குற பணத்தை எடுத்தும் போயிட்டு வீட்டில் இந்த நகைக்கு சரியாக போச்சு, யாரை பார்த்து கம்பெனி வேலைக்கு போக சொல்கிற, நான் ஒரு பெரிய எழுத்தாளன் தெரியுமா, பெரிய டைரக்டர் தெரியுமா, ரைட்டர் தெரியுமான்னு பீத்திக்கணுங்கிற ஆர்வக்கோளாறு. ஓடி வந்தாச்சு. 2 மாதம் ஆயிடுச்சு. பெரிய பெரிய விஐபிகளை சந்திக்கிறதுக்காக பிரபலஸ்தரின் விலாசங்கள்னு ஒரு புத்தகமும் வாங்கியாச்சு. தேடி தேடி போய் அவனை மீட் பண்ணுறதே கஷ்டமாக இருக்குது ஃபஸ்ட்டு. அதையும் மீறி அன்றைக்கி பீக்கில் இருக்கிற பாரதி ராஜா, அன்றைக்கி பீக்கில் இருக்கிற பாக்யராஜா, இவங்களெல்லாம் நெருங்கவே முடியல. செக்யூரிட்டி அடிக்கிறான், அசிஸ்டன்ட் டைரக்டர் விரட்டி விடுறான். நான் ஒரு இமேஜினேஷனில் வந்தால் இங்கே கான்ட்ராஸ்டாக நடக்குது. எவன்கிட்டையும் நெருங்க முடியல. காரு கொடுத்து ஒத்த சீன் கேட்க மாட்டேங்கிறான் எவனும். நான் கதை வச்சிருக்கேன்னா அதை விட பெரிய காமெடி என்னென்னா, கதை வச்சிருக்கியா டேய், நீயே 18 வயசு இப்போலாம் ஓடியாந்துருக்கிற சினிமாக்கு ஆர்வ கோளாறுல கதையா மோட வேலை பாடுறான் அசிஸ்டன்ட் டைரக்டர் அது இதுன்னு வேலை பாடுறான் அப்படின்றான். ஏவிஎம் ஸ்டுடியோவில் செக்யூரிட்டிக்கு 10 ரூபா கொடுத்து கமிஷன் மாதிரி கொடுத்து எப்படியாவது உள்ளே பூந்து எப்படியாவது ஒரு டேரக்டர் கிட்ட பார்த்து லாட்டு போனால் தழுவாதகைகள்னு ஒரு படம் ஷூட்டிங் ஏவிஎம்மில் கேட்டில் நடக்குது. ஃபஸ்ட்டு நுழைஞ்ச மெயின் கேட் பக்கத்தில் இருக்கிற செட்டில் வீடு செட்டு மாதிரி அதெல்லாம் முத முதல்ல நான் ஷூட்டிங்கை கிட்ட நின்று வேடிக்கை பார்க்குறேன். ஆர் சுந்தரராஜன் டைரக்ட் பண்ணுறார். அவர்கிட்ட எப்படியா வேலைக்கு சேர்ந்துருன்னு பார்க்குறேன், முடியல. கொண்டு வந்த காசெல்லாம் காலி. எந்த மூஞ்சி வச்சுட்டு வீட்டுக்கு போகிறது? அண்ணன் அடித்து விரட்டுறான். பார்த்தா நகையாக திருடுற திருட்டு பையில வீட்டை விட்டு ஓடுறான்ட்டு. ஜிஹெச் எதிர்க்க சென்ட்ரல் ஸ்டேஷன் தெரியும் உங்களுக்கு. அந்த ஜிஹெச் ஹாஸ்பிட்டலில் 3 நாள் பட்னி, படுக்க இடம் இல்லை, பிளாட்ஃபார்மில் படுக்க. போலீஸ்காரன் லட்டியால் அடிக்கிறான். எங்கே போய் படுக்கன்னு தெரியாதப்போ பேசியம் பிரிட்ஜு பாலம் வரைக்கும் நடந்து போய் ஒரு ரயில்வே தண்டவாளத்துக்கு கீழே போலீஸ் அடிக்கு பயந்து பிளாட்ஃபாரத்துக்கு கீழே படுக்கிறேன். காலையில் என்ன வயிறு நிறைஞ்ச பசி. ஜிஹெச்சில் ரத்தம் கொடுத்தா 15 ரூபா தருவாங்கன்னு கேள்விப்பட்டு ரத்தம் கொடுக்குற வரிசையில் போய் நிற்கிறேன். ரத்தம் கொடுக்குறேன். 15 ரூபாயோட ப்ரெட்டு கொஞ்சம் பால் நாங்கள் தராங்க. அந்த 15 ரூபாயோட.